அன்பே உருவான இறைவா, புனிதமிக்க தூய கன்னி மரியாவை திருச்சபைக்கு தாயாகவும் கிறிஸ்தவர்களின் சகாயமாகவும் கொடுத்த உமது பேரருளுக்காய் நன்றி அப்பா. அவருடைய பரிந்துரையால் இயேசுவை நாங்கள் முழுமையாக பின்பற்றவும், பிறரன்பு பணிகளால் எம்மை அழகுபடுத்தவும், சகல துன்பம் மற்றும் நோய்களிலிருந்து விடுதலை அடையவும், நரக நெருப்பு நின்று காப்பாற்றப்படவும் வரமருளும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, புனிதமிக்க தூய கன்னி மரியாவை திருச்சபைக்கு தாயாகவும் கிறிஸ்தவர்களின் சகாயமாகவும் கொடுத்த உமது பேரருளுக்காய் நன்றி அப்பா. அவருடைய பரிந்துரையால் இயேசுவை நாங்கள் முழுமையாக பின்பற்றவும், பிறரன்பு பணிகளால் எம்மை அழகுபடுத்தவும், சகல துன்பம் மற்றும் நோய்களிலிருந்து விடுதலை அடையவும், நரக நெருப்பு நின்று காப்பாற்றப்படவும் வரமருளும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, புனிதமிக்க தூய கன்னி மரியாவை திருச்சபைக்கு தாயாகவும் கிறிஸ்தவர்களின் சகாயமாகவும் கொடுத்த உமது பேரருளுக்காய் நன்றி அப்பா. அவருடைய பரிந்துரையால் இயேசுவை நாங்கள் முழுமையாக பின்பற்றவும், பிறரன்பு பணிகளால் எம்மை அழகுபடுத்தவும், சகல துன்பம் மற்றும் நோய்களிலிருந்து விடுதலை அடையவும், நரக நெருப்பு நின்று காப்பாற்றப்படவும் வரமருளும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, புனிதமிக்க தூய கன்னி மரியாவை திருச்சபைக்கு தாயாகவும் கிறிஸ்தவர்களின் சகாயமாகவும் கொடுத்த உமது பேரருளுக்காய் நன்றி அப்பா. அவருடைய பரிந்துரையால் இயேசுவை நாங்கள் முழுமையாக பின்பற்றவும், பிறரன்பு பணிகளால் எம்மை அழகுபடுத்தவும், சகல துன்பம் மற்றும் நோய்களிலிருந்து விடுதலை அடையவும், நரக நெருப்பு நின்று காப்பாற்றப்படவும் வரமருளும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, புனிதமிக்க தூய கன்னி மரியாவை திருச்சபைக்கு தாயாகவும் கிறிஸ்தவர்களின் சகாயமாகவும் கொடுத்த உமது பேரருளுக்காய் நன்றி அப்பா. அவருடைய பரிந்துரையால் இயேசுவை நாங்கள் முழுமையாக பின்பற்றவும், பிறரன்பு பணிகளால் எம்மை அழகுபடுத்தவும், சகல துன்பம் மற்றும் நோய்களிலிருந்து விடுதலை அடையவும், நரக நெருப்பு நின்று காப்பாற்றப்படவும் வரமருளும். ஆமேன்.
இன்றைய மன்னா.